Hi friends, welcome to Jeeva's garden. இன்றைக்கி நம்ம கார்டனில் ஒரு தொட்டி ஃபுல்லாக அருகம்புல் வளர்ந்து நிற்கு. ரொம்ப நல்ல க்ரீனரியாக இருந்து இது வந்து நமக்கு நிறைய யூஸ் இருக்குது. எதுவுமே வருமுன் காப்பது தான் நல்லது, வந்தபின் காப்பது வந்து ரொம்ப சிறந்ததுன்னு கிடையாது. அதுக்கு நாட்டு மருந்தில் குணப்படுத்தலாம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப தப்பு. இது வந்து நம்ம கணேசாவுக்கு ரொம்ப பிடிச்சமானது அருகம்புல். அதனால் நம்ம பூஜைக்கு வைக்கலாம். இன்னொன்று வந்து நமக்கு இம்யூன் பவர், அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு நல்லா கூடும். இதை வந்து 4 நல்ல மிளகு ஒரு கைப்பிடி இலை போட்டு அரைச்சி ஏர்லி மார்னிங் குடித்தோன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. சர்க்கரை நோயெல்லாம் கட்டுப்படுத்தும், தோல் நோய், அதுக்கு பிறகு நம்ம வந்து நிறைய மருந்து தின்னு நமக்கு வந்து அலர்ஜியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கட்டுப்படுத்தும். இப்படி நிறைய பயன் வந்து அருகம்புல்லில் உள்ளது சொல்லிட்டு போகலாம். இதை வந்து இன்னொன்று வந்து அருகம்புல் ஒரு கைப்பிடி வெண்ணெய் எடுத்து அரைச்சி அதையும் உருண்டை பண்ணி நம்ம ஏர்லி மார்னிங் சாப்பிட்டோம்னா தோல் சம்பந்தமான எந்த வியாதியும் தீர்ந்து போகும். அதனால் நிறைய பயன் இருக்குது அருகம்புல்லில். இதை வந்து நம்ம வந்து மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.